ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லாமல் எப்படி இருக்கீங்க? ஏன்னு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து இப்போ தான் வந்துட்டு மீட் வீக் EVICTION நடந்துச்சு. ஸோ காலையிலே வந்துட்டு ஒரு பரபரப்பான விஷயத்தை bigboss அவர்கள் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா இந்த சீசனோட முதல் மிட் வீக் EVICTION நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த வாரம் மொத்தமாக ஆறு பேர் நாமினேஷன்ஸில் வந்திருந்தாங்க. அர்ச்சனா, தினேஷ், cool suresh, Nixon, Ananya, Vishnu அப்படின்னு ஒரு ஆறு பேர் உள்ளே வந்திருந்தாங்க. ஸோ இதில் யார் வெளியே போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் நம்ம மனசுக்குள்ளே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் bigboss வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு யாராவனா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துச்சு. காரணம், போன வாரம் எவ்வளோதான் ஓட்டு அதிகமாக வாங்கியிருந்தாலும் நம்ம அர்ச்சனா, தினேஷ், மணி அவங்களெல்லாம் ஹாட் சீட்டில் வச்சு உள்ளே அனுப்புறதுனால எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன், யார் வெளியே போவாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஸோ அதன்படி பார்க்கும்போது இங்கே வந்துட்டு அந்த ட்விஸ்டான விஷயங்களை, அந்த பரபரப்பான விஷயங்களை இன்னும் மேலும் சூடாக்குறதுக்கு நம்ம bigboss வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தார். என்னென்னா டைல்ஸ் மாதிரி அவங்களுடைய முகம் பதித்த டைல்ஸை வந்து அங்கே வச்சுட்டு ஒரு ஒருத்தங்களாக போயிட்டு அவங்களுடைய ஃபேஸை வந்துட்டு அங்கே வைக்கணும். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒருத்தங்களும் அவங்கவுங்க ஃபேஸை வைக்கும்பொழுது தினேஷ் முடிஞ்சுது, cool suresh இது முடிஞ்சுது, விஷ்ணுவுக்கு கிடச்சிது, அர்ச்சனா கிடச்சிது, நிக்சனுக்கு கிடச்சிது, தினேஷ்க்கு கிடச்சிது. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம அனன்யாவுக்கு மட்டும் ஃபேஸில் ஒரு டைல்ஸ் இல்லாமல் போச்சு. ஸோ ஓட்ஸ் அடிப்படையில் கம்மியான ஓட்டு வாங்கின Ananya தான் இந்த வாரம் வெளியே போகிறாங்க. அதாவது இன்றைக்கி வெளியே போகிறாங்கன்ற விஷயங்கள் அங்கே வந்துச்சு. செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வெளியே போகிறதுக்கு முக்கிய காரணம் அவங்க புள்ளி கேங் கூட போன வாரம் பண்ண அட்டுழியங்கள் அப்படின்றது என்னோட கருத்து. காரணம், எல்லாருமே வந்து புள்ளி கேங்க்கு ஆப்போசிட்டாக இருக்கும்போது நான் முன்னாடியே சொன்ன விஷயங்கள் தான். யார் வந்து புள்ளி கேங்க்கு ஆப்போசிட்டாக எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்க மாசாக வருவாங்க. அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா எவ்வளோதான் மாசான பிளேயராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கெட்ட பேர் வாங்கி இப்படி பரிதாபமாக வெளியே போகக்கூடிய விஷயங்கள் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக பிக் பாஸும் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, Ananya நீங்கள் தான் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, உங்களுடைய சூட் கேஸை பேக் பண்ணிட்டு அப்படியே மெயின் டோர் வழியாக வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு பயங்கர ஷாக்கு ஷாக்கு மீளவே முடியல. அப்புறம் பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்து ஃபைனல் ஸ்பீச் கொடுக்க வந்தாங்க. நான் ரொம்ப பேசினா அழுதுருவேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் கேமை வந்து பெருசாக கொடுக்காம வந்துட்டு ஒரு ரெண்டு வாரம் வேஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் புள்ளி கேங் கூட சேர்ந்து எல்லாத்தையும் டோட்டலாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீஎன்ட்ரின்றது எவ்வளோ பெரிய விஷயம். மக்களோட சப்போர்ட் இல்லாமல் வெளியே போயிட்டு திரும்ப ஒரு சான்ஸ் bigboss டீம் கொடுத்து உள்ளே வந்திருக்காங்க. அதை இந்த மாதிரி வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க மேலே ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது, கண்டிப்பாக அதிரடியாக பண்ணுவாங்கன்னு. எல்லாத்தையும் டோட்டலாக ஸ்பாயில் பண்ணி இப்போது வேஸ்ட்டாக ஒன்றுமே இல்லாமல் வெளியே போகிறாங்க. ஸோ Ananya வெளியே போனதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.